Hi friends, good morning. Dahlia பூச்செடி கிழங்கிலிருந்து ஹாட் கிளைமேட்லேயும் நம்மளாலையும் வளர்க்க முடியுங்க. நான் இந்த கிழங்கு ஏற்காட்டில் டாலியா ஃப்ளவர் ஃபார்மர்கிட்ட இருந்து வாங்கினேங்க. ஒரு கிழங்கு மட்டும் நட்டு வச்சா வளராது. ஒரு செடியில் இருக்கிற கிழங்கு அத்தனையும் நட்டு வச்சு வளர்க்கும்போது தான் நமக்கு செடி நல்லா வளர்ந்து வரும்னு ஃபார்மர் சொன்னாங்க என்கிட்ட. ஒரு செடியில் 7 அல்லது 8 கிழங்கு இருக்கும். 6 இன்ச்சி பாட்டில் ஒரு செடியில் இருக்கிற அத்தனை கிழங்கையும் நம்ம அப்படியே நட்டு வச்சு வளர்க்கும்போது செடி நல்லா துளிர் விட்டு வளருது. டாலியா பூச்செடியை நம்ம நிழலான பகுதியில் வச்சு தான் வளர்க்கணும். நான் இந்த செடியை போர்ட்டிகோவில் தான் வச்சு வளர்த்தேன். கொஞ்சம் கூட வெயிலே இல்லாமல் நிழலாக இருக்க பகுதியில் தாங்க நான் வச்சு வளர்த்தேன். 2 அடி அல்லது 3 அடி ஹைட்டு வர வரைக்கும் 6 இன்ச்சு பாட்டிலேயே வச்சு தான் வளர்த்தேன். செம்மண் மணல் கலந்து 6 இன்ச்சு பாட்டில் தான் இந்த செடியை நம்ம ஃபஸ்ட்டு நட்டு வைக்கணும். அக்டோபர் மந்த்து இந்த கிழங்கு நான் நட்டு வச்சேன். செடி 3 அடி ஹைட்டு வளர்ந்ததுக்கப்புறமா நான் இந்த செடியை 12 into 15 size 18 inch பாட்டில் மாற்றி வச்சு வளர்த்தேங்க. செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நான் இந்த செடியை எடுத்து வாழை மரத்து நிழலடியில் தான் வச்சு வளர்த்தேங்க. செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் NPK all 19 1 litre வாட்டரில் 1 கிராம் கலந்து செடியோட மண்ணுக்கு வேர் வளர்ச்சிக்காக கொடுத்தேன். இந்த செடிக்கு இலை சுருட்டல் நோய் வருது. எக்ஸோடஸ் மருந்து 1 ml எடுத்து 1 லிட்டர் வாட்டரில் நல்லா கலந்து செடியோட இலை தண்டில் ஸ்ப்ரே பண்ணினேன். பெரிய சைஸு க்ரோ பேக்லேயும் 18 இன்ச்சு பாட்லையும் நம்ம மாற்றி வைக்கும்போது செம்மண், மணல், மண்புழு உரம் அல்லது நல்ல மக்குன மாட்டு தொழு உரம் கலந்து வைக்கணுங்க. இந்த கிழங்கு நட்டு வைக்கிற சீசன் மார்ச் மாதம். அப்போ நம்ம நட்டு வைக்கும்போது ஜூன் ஜூலையில் ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆகுங்க. அக்டோபர் நவம்பர் மாதத்தில் பூ பூத்து முடிஞ்சிரும். என்னுடைய டாலியா பூச்செடியில் மார்ச் மாதம் ஒரே ஒரு மொட்டு வச்சுச்சிங்க. வெயில் அதிகமாக இருக்கவும் அந்த மொட்டு கருவிருச்சு. டாலியா கிழங்கு தேனி மாவட்டத்தில் தான் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.